ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி, அத்தியாயம் நவராத்திரி நாயகியர். நவராத்திரியில் பராசக்தியான துர்கா பரமேஸ்வரியையும் மகாலட்சுமியையும் சரஸ்வதி தேவியையும் பூஜிக்கிறோம். மூன்று மூர்த்திகளாகச் சொன்னாலும் முப்பத்து முக்கோடி மூர்த்திகளாகச் சொன்னாலும் அத்தனையாகவும் இருப்பது ஒரே பராசக்தி தான். இந்த உண்மையைத்தான் லலிதா சகஸ்ரநாமம் பரதேவதையை வர்ணிக்கும் போது அவளே சிருஷ்டி செய்பவள், சிருஷ்டி கர்த்ரி பிரம்மரூபா, அவளே பரிபாலனம் செய்பவள், கோப்திரி கோவிந்த கோவிந்த ரூபிணி, அவளே சம்ஹாரம் செய்பவள், சம்ஹாரிணி ருத்ரரூபா என்று சொல்கிறது. லலிதையாக துர்க்கையாக இருக்கிற பராசக்தியை பராசக்தி தான் மகாலட்சுமியாகவும் சரஸ்வதியாகவும் இருக்கிறது. லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தில் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நமக என்று வருகிறது. சரஸ்வதி அஷ்டோத்திரத்திலும் அப்படியே பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நமக என்று வருகிறது. படைப்பு, அழிப்பு, காப்பு எல்லாம் செய்வது ஒரே சக்திதான் என்று இந்த நாமங்கள் நமக்கு நன்றாக உணர்த்துகின்றன. ஒரே பராசக்தி தான் வெவ்வேறு வேஷங்களை போட்டுக்கொண்டு வெவ்வேறு காரியங்களை செய்கிறது. துர்க்கையாக இருக்கிற போது வீரம் சக்தி எல்லாம் தருகிறது. மகாலட்சுமியாகி சம்பத்துகளை தருகிறது. சரஸ்வதியாகி ஞானம் தருகிறது. ஆதி பராசக்தியான துர்க்கையை பொதுவாக பார்வதியோடு ஐக்கியப்படுத்தி சொல்லலாம். அவள் ஹிமவானின் புத்திரியானதால் மலைமகள், மகாலட்சுமி பாற்கடலில் தோன்றியதால் அலைமகள், சரஸ்வதி சகலகலா ஞானமும் தருவதால் கலைமகள். பர்வத ராஜபுத்திரியாக வந்த அம்பாளும் க்ஷீரசாகரத்திலிருந்து பிறந்த மகாலட்சுமியும் இரண்டு மகரிஷிகளுக்கு பெண்களாகவும் அவதரித்திருக்கிறார்கள். மகாலட்சுமியை மகளாக பெற்று சீராட்டி வளர்க்க வேண்டும் என்று பிருகு மகரிஷி தபஸ் செய்தார். அதற்கிணங்கவே லக்ஷ்மி தேவி அவருக்கு புத்திரியாக உத்பவித்தாள். பிருகுவுக்கு புத்திரியானதால் அவளுக்கு பார்கவி என்று பெயர். பார்கவி லோக ஜனனி க்ஷீரசாகர கன்யகா என்று சம்ஸ்கிருத அகராதியான அமரகோஷம் சொல்லும். இப்படியே காத்தியாயன மகரிஷி சாட்சாத் பரமேஸ்வரியை பெண்ணாக அடைய வேண்டும் என்று விரும்பி தபஸ் செய்தார். அம்பிகையும் அவருக்கு மகளாக ஆவிர்பவித்தாள். காத்தியாயனருக்கு பெண் என்பதாலேயே அவளுக்கு காத்தியாயினி என்ற பெயர் உண்டாயிற்று. துர்க்கைக்கு உரிய காயத்ரியிலே அவளை காத்தியாயனியாக தியானிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது.
லோகமாதாக்களாக இருக்கப்பட்ட தெய்வங்களை குழந்தையாக வரச் சொன்னதில் நிரம்ப விசேஷம் இருக்கிறது. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்கிறோம். தெய்வமே குழந்தையாக வந்தால் ரொம்ப கொண்டாட்டமாகும். குழந்தைக்கு நம்மை போல் காமமும் குரோதமும் துக்கமும் வேரூன்றி இருப்பதில்லை. இந்த க்ஷணத்தில் ரொம்பவும் ஆசைப்பட்ட ஒரு வஸ்துவை அடுத்த க்ஷணத்தில் தூக்கி போட்டு விடுகிறது. கோபமும் இப்படியே சுவடு தெரியாமல் நிமிஷத்தில் மறைந்து போகிறது. அழுகையும் அவ்வாறேதான். நாம் தான் உணர்ச்சிகளை ஆழ ஆழ உள்ளுக்குள் வாங்கி கொண்டு மனத்தை கெடுத்து கொள்கிறோம். உணர்ச்சிகள் வேரூன்றாமல் குழந்தைகள் போல் நாம் ஆனந்தமாக இருக்க வேண்டும். இதனால்தான் உபனிஷதமும் குழந்தையாய் இரு என்கிறது. சாக்ஷாத் பராசக்தியை காத்தியாயினியாகவும் மகாலட்சுமியை பார்கவியாகவும் குழந்தைகளாக்கி அந்த பாவத்திலே அந்த பாவத்திலேயே வழிபட்டால் நமக்கும் குழந்தைத்தன்மை சாட்சரித்துவிடும். இந்த நாளில் வாட்டர் ப்ரூஃப் என்று சொல்வது போல் நாம் காம ப்ரூஃப், சோக ப்ரூஃப் எல்லாமாக சாந்தமாக ஆவோம். குழந்தை ரூபத்தில் இருந்தாலும் ஞானப்பாலூட்டும் ஸ்ரீ மாதாவாக இருக்கிற தேவி நமக்கு இந்த அனுகிரகத்தை செய்வாள். குழந்தையாக வந்த காத்தியாயினியை தமிழ்நாட்டு கிராம ஜனங்கள் கூட நீண்ட காலமாக வழிபட்டு வந்திருக்கிறார்கள் என்பது என் ஊகம். காத்தாயி என்று சொல்கிற கிராம தேவதை காத்தியாயினிதான் என்று நினைக்கிறேன். பட்டாரிகை என்று ஸ்ரீ பெரிய ஸ்ரீ வித்யோபாசகர் குறிப்பிட குறிப்பிடும் அம்பாளைத்தான் நம் கிராம மக்கள் பிடாரி என்று சொல்லி பூஜிக்கிறார்கள். பழைய செப்பேடுகளில் பட்டாரிகா மானியம் என்று பிடாரி மானியம் என்று திரித்து குறிப்பிடுவதிலிருந்து இதனை உணரலாம். இவ்வாறே கிராம ஜனங்களும் கூட சரஸ்வதியை நீண்ட காலமாக பேச்சாயி பேச்சாயி என்று சொல்கிற கிராம தேவதை பேச்சுக்கு ஆயியான வாக்தேவி சரஸ்வதியைத்தான் குறிப்பிடுகிறது. அம்பாளையும் மகாலட்சுமியையும் சரஸ்வதி தேவியையும் பூஜித்து எல்லா சக்தியும் சம்பத்தும் நல்ல புத்தியும் பெறுவோமாக. இத்துடன் நவராத்திரி நாயகியர் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.